வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது தை மாத பௌர்ணமி நாளில் குடும்பம் சுபீட்சம் பெறவும் குடும்ப கஷ்டங்கள் தீரவும் அம்மனையும் சந்திர பகவானையும் எவ்வாறு வழிபாடு செய்வது என்பது பற்றி. நீங்கள் தை மாதத்தில் ஒரு நாள் கூட அம்பாள் கோவிலுக்கு செல்லவில்லை, உங்களூர் மாரியம்மன் கோவிலுக்கு செல்லவில்லை, உங்களூர் எல்லை தெய்வத்தை காண செல்லவில்லை என்றால் நாளைய தினம் கட்டாயமாக அந்த கோவிலுக்கு சென்று குடும்ப நலனுக்காக சின்னதாக ஒரு பிரார்த்தனை செய்யுங்கள். தேங்காய் உடைத்து உங்கள் குடும்ப பெயர்களையெல்லாம் சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த வழிபாடு இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய குடும்பத்திற்கு சுபீட்சத்தை கொடுக்கும். முடிந்தவர்கள் வாய்ப்பு இருக்கின்றது என்பவர்கள் குலதெய்வ வழிபாட்டையும் நாளைய தினம் செய்யலாம். குலதெய்வத்தின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் மீண்டும் நடக்கத் தொடங்கும். நாளை அவ்வளவு அதி அற்புதமான நாள். அம்பாள் வழிபாடு செய்ய யாருமே தவறவிடக்கூடாது. குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் நாளைய தினம் அம்பாள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அம்பாளின் அருளாசி கிடைக்க, தாயாரின் அருளாசி கிடைக்க, மகாலட்சுமியின் அருளாசி கிடைக்க, சிவன் விஷ்ணுவின் அருளாசி கிடைக்க நாம் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தையும் ஒரு மந்திரத்தையும் தான் இன்று இப்போது நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். பிப்ரவரி 12ஆம் திகதி, அதாவது தை 30ஆம் திகதி நாளைய தினம் பௌர்ணமி நாள். நாளை மாலை நிலவு உதயமாகும் சமயத்தில் நீங்கள் அம்மன் கோவிலில் அமர்ந்து கொண்டு மகாலட்சுமியை மனமுருகி பிரார்த்தனை செய்து இந்த மந்திரத்தை படிக்க வேண்டும். தாயார் மந்திரம். ஓம் க்ரீம் ஸ்ரீம் க்ளீம் விஷ்ணு பத்னியை மகாலட்சுமியை கமலதாரிண்யை சிம்மவாகின்யை ஸ்வாஹ. வில்வப்பிரியாயை நமக. சிவசகோதரியை நமக. விஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமி தாயார், சிவபெருமானின் சகோதரியின் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து அம்பாள் கோவிலில் இந்த மந்திரத்தை சொல்பவர்கள் வாழ்வில் நிச்சயம் கஷ்டமே வராது. அனைத்து தெய்வத்தின் பரிபூரண ஆசியும் உங்களுக்கு கிடைத்துவிடும். இது ஒரு எளிமையான மந்திரம். அதிலும் பௌர்ணமி நாளில் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது அதிக அற்புதம் வாய்ந்த பலனை தரும். கோவிலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் உள்ளவர்கள் பௌர்ணமி நிலவை பார்த்தபடியும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது சந்திர பகவான் வழிபாடு.
நம்முடைய மனதில் எழக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் தான் நம்முடைய கஷ்டத்திற்கும் சந்தோஷத்திற்கும் காரணமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட மனதை செம்மைப்படுத்த வேண்டுமென்றால் சந்திர பகவானின் அருள் என்பது வேண்டும். சந்திர பகவானின் பரிபூரணமான சக்தி கிடைக்கக்கூடிய நாளாகத்தான் பௌர்ணமி திகழ்கின்றது. இருப்பினும் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதீத சக்தி இருக்கின்றது. அப்படிப்பட்ட அதீத சக்தி வாய்ந்த தை பௌர்ணமி நாளன்று சந்திர பகவானை எப்படி வழிபாடு செய்வது என்பது பற்றி பார்ப்போம். சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய மனம் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். என்றாலும் சந்திர பகவானை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் சிவபெருமானின் அருளையும் பெற முடியும். மேலும் விநாயகப் பெருமானின் அருளையும் பெற முடியும். அத்தோடு மட்டுமல்லாமல் சந்திர பகவானின் சகோதரியாக திகழக்கூடிய மகாலட்சுமியின் அருளையும் பெற முடியும். இப்படி இவர்கள் அனைவரினதும் அருளையும் பெறக்கூடிய நாள்தான் இந்த பௌர்ணமி வழிபாடு. இந்த வழிபாட்டிற்கு ஒரு சிறிய தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக கிழியாத ஒரு நல்ல வெற்றிலையாக எடுத்து பன்னீர் ஊற்றி சுத்தம் செய்து அதை ஈரமில்லாமல் துடைத்து கொள்ளுங்கள். பிறகு சிறிது குங்குமம், சிறிது நெய், குங்குமப்பூ இருக்கும் பட்சத்தில் அதையும் சேர்த்து நன்றாக குழைத்து உங்களுடைய மோதிர விரலால் அதை தொட்டு வெற்றிலையில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைய வேண்டும். ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்த பிறகு இந்த வெற்றிலையை அந்த சிறிய தட்டின் மேல் வைத்து விடுங்கள். இந்த தட்டு பித்தளை, செம்பு போன்ற தட்டாக இருந்தால் நல்லது, அல்லது கண்ணாடி தட்டை பயன்படுத்தியும் கொள்ளலாம். அடுத்ததாக இந்த ஸ்வஸ்திக் சின்னத்திற்கு மேல் 1 ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் வெள்ளி நாணயம், தங்க நாணயம் இருக்கும் பட்சத்தில் அதை கூட பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது ஒரு பித்தளை அல்லது செம்பு நிறைய சுத்தமான தண்ணீரை பிடித்து கொண்டு சந்திர பகவான் நன்றாக தெரியும்படி இருக்கக்கூடிய இடத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். முதலில் ஒரு அகலமான பாத்திரத்தை கீழே வைத்துக்கொண்டு சந்திர பகவானை முழு மனத்தோடு வழிபாடு செய்து அந்த தண்ணீரை அப்படியே கீழே இருக்கும் பாத்திரத்தில் இரண்டு கைகளையும் பயன்படுத்தி ஊற்ற வேண்டும். சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யும் பொழுது தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்வோம் அல்லவா? அதே போலத்தான் சந்திர பகவானுக்கும் தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு சந்திர பகவானை கீழே வைத்திருக்கும் பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றினோம் அல்லவா? அதில் சந்திர பகவான் தெரியும்படி சந்திர பகவானை பார்த்து முதலில் ஊதுபத்தி தூபத்தையும் சாம்பிராணி தூபத்தையும் காட்ட வேண்டும். பிறகு கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டும்.
இப்படி காட்டி முடிந்த பிறகு நாம் தயார் செய்து வைத்திருக்கும் அந்த வெற்றிலை இருக்கின்றது அல்லவா, அந்த தட்டை அப்படியே எடுத்து சந்திர பகவானின் ஒளி படும்படி வைக்க வேண்டும். அவ்வளவுதான். நாம் திரும்ப வீட்டிற்குள் வந்துவிடலாம். மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வைத்துவிட்டு நாம் சந்திர பகவானின் ஒளி படும்படி வைத்திருந்த அந்த வெற்றிலை 1 ரூபாவை எடுத்துக்கொண்டு வீட்டு பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். அந்த பாத்திரத்தில் தண்ணீர் இருந்ததல்லவா, அதை எடுத்து செடிகளில் ஊற்றிவிட வேண்டும். எப்பொழுதும் போல் வழிபாடு செய்துவிட்டு அந்த நாணயத்தை எடுத்து பனை வைக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். வெற்றிலையை கால்படாத இடத்தில் போட்டு விடுங்கள். இப்படி நாம் தை மாத பௌர்ணமி அன்று செய்வதனால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதிலும் குறிப்பாக பணம் தொடர்பான முன்னேற்றத்திற்கும் எந்தவித தடைகளுமே இருக்காது என்ற தகவலை கூறி நான் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நீங்கள் என் சேனலை லைக்ஸ், கமெண்ட், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.